அருள்மிகு கூடலழகர் கோவில் மதுரை மாநகரில் நல்ல முக்கியமாக மையப்பகுதியில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற அற்புதமான கோவில். இந்த கோவில் வரலாற்று சிறப்புடைய புகழ்பெற்ற கோவில். கோயிலுடைய கோபுரத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். உள்ளார கோயிலுக்குள்ளே அவ்வளவு சிறப்பாக பக்தர்கள் வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல பெருமாள் முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல அந்த செவுத்துலேயே அருமையான ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்க. ஸ்ரீ மச்சாவதாரத்தில் பாண்டிய மன்னனுக்கு காட்சி கொடுக்கறது கூடலழகர். அப்புறம் திரியோகத்தில் கூடலழகர் எப்படி இருந்தார், முனிவர் யுகத்தில் எப்படி இருந்தார், கலியுகத்தில் பாண்டிய மன்னர்களுக்கு எப்படி காட்சி கொடுத்தாரு, அப்புறம் தன்வந்திரி, அப்புறம் லட்சுமி நாராயணன், கிருஷ்ணர் அப்படின்னு பல 25க்கு மேற்பட்ட அருமையான ஓவியங்கள் விளக்கங்களோட பெரிய பெரிய ஓவியங்கள் வரைஞ்சி வச்சுருக்காங்க. உள்ளார பெரிய பெரிய ஃபேன், பக்தர்கள் சிரமப்படக்கூடாதுன்னு ஏசி ப்ரொவிஷன் கூட இருக்குது. ஆனால் அந்த ஏசி குளிர்காலங்கிறதுனால போடல. இல்லை, பெருமாள் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகு, அதை வார்த்தையில் சொல்ல முடியாது. அப்புறம் இந்த பிரகாரம் சுற்றி வரும்போது சூரிய ரதம் அப்படின்னு கல்லிலேயே ஒன்று அருமையாக பண்ணியிருக்காங்க. சூரிய ரதம் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரிய மண்டலத்தில் ஒரே கல்லில் அழகாக பண்ணியிருக்காங்க. சூரிய மண்டலத்தில் அஷ்டாங்க விமானத்தோட கூடிய ரதத்தில் சூரிய பகவான், சூரியநாராயண பகவான் காட்சி அளிக்கிறார். அதில் ரதத்தோட மத்தியில் 4 திருக்கரங்களுடன் சங்கு சக்கரங்கள் ஏந்தி அருகோண பீடத்தில் வீற்றிருக்கார். சூரியநாராயண பெருமாள் என்ன அஷ்டாங்க விமானம் கூடிய ரதத்தில் காட்சி அளிக்கிறார். ரதத்தோட மத்தியில் 4 திருக்கரங்களோட சங்கு சக்கரங்கள் ஏந்தி அருகோண பீடத்தில் வீற்றிருக்காரு. 6 முனைகளும் வருடத்தோட 6 ருதுக்கள், 6 பெருங்காலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சூரிய பகவானை சுற்றி 3 வட்டங்கள், பூ புவ சுவ என்ற வியாக்கிருதிகள். சூரிய பகவானை சுற்றி இடம் வலமாக மேஷம் முதலான 12 ராசிகள். 12 ராசிகள்னால் அது சுழலுது. இது வருஷத்தோட 12 மாதங்களை குறிக்குது. ஒரே சக்கரமுள்ள சூரிய ரத்தனை 7 வர்ணத்தோட கூடிய குதிரைகள் இருக்கின்றன. ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காங்க. அவற்றை அருணன் செலுத்துகிறார். 7 குதிரைகள் வாரத்தோட 7 நாட்கள், வாரத்தோட 7 நாட்கள். சூரியத்தோட முன்னும் பின்னும் 2 என்ன சர்ப்பங்கள் ரதத்தை நோக்கி உள்ளன. அவற்றின் என்ன அது வந்து ஒன்று தட்சியான, ஒன்று உத்தராயண புண்ணிய காலங்களை காமிக்குது. ரதத்தோட முன்பில் சுற்றியுள்ள வால் பகல், பின்புறம் மறைவாக சுற்றிருக்கிற வால் இரவு நேரங்கள். சிற்பத்தில் 7 குதிரைகள் ஸ்தானத்தில் ஒரு குதிரையே காணப்படும். உதய காலத்தில் மட்டும் அருணன் காட்சி ஏற்படும்னு அற்புதமாக அந்த அமைப்பை செஞ்சுருக்காங்க. கூடலழகர் கோயிலில் வந்தால் மதுரவல்லி தாயாரை நம்ம சேவிக்கலாம். எல்லையில்லாத கருணை பாவித்து மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மதுரவல்லி தாயாருடைய காட்சி கிடைச்சா எல்லா துன்பமும் பறந்து போகும். ஒரு அற்புதமான ஒரு கோயில். ஆண்டாள் சன்னதி இருக்குது, சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. நம்ம வந்து பெருமாளை சேவிச்சா எல்லா குறையும் நீங்கி பல்லாண்டு வாழ முடியும்.